வணக்கம். NEWS 80 TAMIL இன்றைய முக்கிய செய்திகள். தமிழக வெற்றி கழகத்தின் நிறுவன தலைவர் தளபதி விஜய் அவர்கள் தனது கட்சியின் கொடியினை அறிமுகம் செய்தார். அதனை கொண்டாடும் விதமாக மகளிர் அணி சார்பாக ஆலயத்தில் சிறப்பு வழிபாடு செய்து மத்திய சென்னை மாவட்ட தலைவர் SKM Kumar அவர்களை சந்தித்து வாழ்த்து தெரிவித்தனர். அதன் காணொலியை காண்போம்.
வழி வந்த தங்கங்கள் எல்லாம் ஓர் வழி நின்று நேர் வழி சென்றால் நாளை நமதே. காலங்கள் என்னும் சோலைகள் மலர்ந்து காய்கனியாகும் நமக்கென வளர்ந்து நாளை நமதே, நாளை நமதே, நாளை நமதே. நாளை நமதே, நாளை நமதே, நாளை நமதே, நாளை நமதே. பாசம் என்னும் நூல் வழி வந்த வாசமலர் கூட்டம் ஆடும் அழகில் அமைவதுதானே வாழ்க்கை பூந்தோட்டம். பாசம் என்னும் நூல் வழி வந்த வாசமலர் கூட்டம் ஆடும் அழகில் அமைவதுதான்.
மத்திய சென்னை மாவட்டம் தமிழக வெற்றி கழகம் மகளிர் அணி சார்பாக நேற்று தளபதி அவர்கள் கொடி வெளியிட்டிருந்தார். அதை முன்னிட்டு புரசவாக்கம் பாதாள பொன்னியம்மன் கோயில்ல அர்ச்சனை பண்ணி கொடியை அங்க வைத்து மிக சிறப்பாக நம் மத்திய சென்னை மாவட்டத்தில் உள்ள மகளிர் அணிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து சிறப்பு பூஜை பண்ணி அந்த பூஜையை கொடியும் அதனுடைய பிரசாதமும் வந்து இப்ப என்கிட்ட என்னுடைய தலைமை அலுவலகத்தில் கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மகளிர் அணி அனைவருமே மிக சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது மத்திய சென்னையில பெரிய எனக்கு ஒரு பலமா இருக்காங்க. அவங்களுக்கு தளபதி சார்பாகவும் நம் மாநில பொதுச்செயலர் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் ரொம்ப நன்றி நான் இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன் உங்கள் அனைவருக்குமே.
நம்ம வெற்றி கழகம் மிக சிறப்பாக செயல்படுறதுக்கு முதல் உறுதுணையா இருக்கக்கூடிய இவங்க அனைவரும் தான் எனக்கு ரொம்ப பலமா இருக்காங்க. மகளிர் அணி முக்கியம் ஒவ்வொரு கட்சிக்கும். அது போல நம்ம தளபதிக்கு சொல்லவே தேவையில்ல. ஒவ்வொரு வீட்டிலையும் மகளிர் அணி ஃபுல்லாவே நம்ம தளபதி அவர்கள் தான் இருப்பாங்க. அது போல இவங்க அனைவரும் மகளிர் அணி சார்பாக இவ்வளவு சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, சிறப்பாகவும் செய்ய போறாங்க. மிக விரைவில் மத்திய சென்னை மாவட்ட மகளிர் அணி சார்பாக அனைவரும் ஒன்று சேர்ந்து மிக சிறப்பாக இந்த மாநாட்டுக்கு மிக விரைவில் வருவாங்கன்றது தளபதி அவர்களுக்கு அறிவிப்பாரு. அந்த அறிவிச்சதுக்கு அப்புறம் அனைத்து மகளிர் அணி ஒன்று சேர்ந்து அனைவரும் ஒன்று சேர்ந்து இது போல சிறப்பாக செயல்பட இந்த நேரத்துல நான் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன்.
சார், இப்போ மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா இடம் வந்து மாற்றி மாற்றி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இன்னும் இந்த இப்போ வச்சிருக்கிற இடமாவது பர்மனெண்ட்டாக இருக்குதா இல்லை எப்படி சார் அது?
அது எங்கள் மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் எங்கள் வழிகாட்டி ஆசான் அவர்கள் தான் முடிவு பண்ணுவாங்க. இடம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மிக விரைவில் தளபதியும் அன்னைக்கு ஸ்டேஜ்ல சொன்னாங்க, மிக விரைவில் மாநாடு அறிவிப்பாருன்னு. அது எங்க மாநில பொதுச் செயலாளர் கூப்பிட்டு எங்களெல்லாம் அறிவிப்பாரு. அவர் என்ன எங்ககிட்ட சொல்றாரோ அதை நாங்கள் கடைபிடித்து மாநாடு மிக சிறப்பாக முடிக்கிறதுக்கு மத்திய சென்னை மாவட்ட சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் அதுக்கு உழைப்போம் என்று இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன்.
சார், இந்த கொடி வந்து பார்த்தீங்கன்னா சர்ச்சையை கொஞ்சம் கிளப்பி இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த சின்னம் வந்து எங்களுதுன்னு சொல்லிட்டு மற்றொரு கட்சி இது ஆய்வு பண்ணியிருக்காங்க. அதை பற்றி என்ன சொல்ல வரீங்க?
இது வந்து மூத்த எங்க தளபதி கூட இருக்கிற மூத்த வழக்கறிஞர் நிறைய பேர் இருக்காங்க. அதெல்லாம் அவங்க பார்த்துக்குவாங்க. சர்ச்சைகள் நிறைய இது வந்து தளபதிக்கு புதுசு கிடையாது. சர்ச்சையை தாண்டி அதுல வெற்றி அடைவது தான் எங்க தளபதி, வெற்றி தளபதி. அதனால அதெல்லாம் அவங்க பார்த்துக்குவாங்க, பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நாங்க எங்களுடைய தளபதி என்ன சொன்னாரோ, எங்க மாநில பொதுச்செயலாளர் என்ன சொன்னாரோ அதை கடைபிடித்து நாங்க எங்களுடைய வழியை நாங்க கரெக்டா செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
சார், தளபதியோட கொடி பாட்டு வந்து எல்லாரும் கேட்டிருக்காங்க. அது நல்லா நல்லா இதுவாக இருக்கு, ரீச் ஆயிருக்கு.
ம் ம்
கமெண்ட்ல பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருக்கு அடுத்தபடிதான் விஜய் வந்து ஃபாலோ பண்றாருன்னு சொல்லியிருக்காங்க. அதை பத்தி என்ன சொல்றீங்க?
அது தளபதி அப்படி சொல்லல. அதுல அவரு நான் அடுத்து எம்ஜிஆர்
ஏன்னா 3 எழுத்து மந்திரம்னு சொல்றதுக்கு அப்புறம் ஒரு இதுன்னு சொல்லிட்டு வழி வருதுல. அப்படி வரும்போது எம்ஜிஆருக்கு அடுத்தபடி தளபதி இருக்காருன்றத மென்ஷன் கமெண்ட்லேயே நிறைய பேர் பண்ணியிருக்காங்க.
ம் ஆமா ஆமா.
சில பேர் அதை சொல்லவும் செய்யறாங்க. அதை பத்தி உங்களுடைய மாவட்ட தலைவர்
அது கமாண்ட்ல ஏன் சொல்றாங்கன்னா அது இவருக்கு அமைஞ்சிருக்கு எங்க தளபதி 3 எழுத்து மந்திரம். அது வேணா அவனுக்கு சொல்லலாம், அவ்வளவுதான். எம்ஜிஆர் அப்புறம் எங்க தளபதி அமைஞ்சிருக்கலாம், மக்கள் மத்தியில அது பேசப்படுகிறது. அது எங்க தளபதிக்கு அமைஞ்சிருக்கு. அதுதான்.
சினிமா துறையும் சரி அரசியல் துறையும் சரி எம்ஜிஆர் மிஞ்சத்துக்கு இது வரைக்கும் ஆள் இல்லை. அந்த வரிசையில வந்து தளபதி வந்து இடம் பிடிப்பாரா உங்களுடைய?
நாங்க எம்ஜிஆர் இடம் பிடிப்பாரோன்றதுக்கு நாங்க சொல்ற அளவுக்கு எனக்கு அந்த அளவுக்கு தகுதி இல்லை. ஆனால் தளபதி வந்து எம்ஜிஆர் பாணியில நான் வரேன்னு அவரும் சொல்லல. ஆனால் மக்கள் மத்தியில ஒரு எழுச்சி நாயகனாக 26ல ஒரு புதிய மாற்றத்தை உருவாக்கக்கூடிய சக்தி வந்து தளபதி அவர்களுக்கு இருக்கு. கண்டிப்பா அதை வருவார், முறியடிப்பார்.
நிறைய பேர் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க கட்சி கொடி அறிமுகப்படுத்துறதுக்கு. சில பேர் வந்து மாற்று கருத்து சொல்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கட்சின்னு ஆரம்பிச்சாலே நிறைய மாற்று கருத்துக்களும் நிறைய முரண்பாடு கருத்துக்களும் வரதான் செய்யும். அதெல்லாம் தாண்டி தான் நம்ம அந்த அரசியல் பயணத்தை நோக்கி போகணும். அது எங்க தளபதி வந்து கரெக்டா அதை ஃபாலோ பண்ணுவாரு. எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. எங்க மாநில பொதுச்செயலாளர் எங்கள் ஆசான் அவர்கள் நிறைய எங்களை வழி நடத்திக்கிட்டு இருக்காரு. அதனால எந்த தடைகளும் எந்த எதுவும் நம்ம மேல ஏத்திக்க மாட்டோம். தளபதி என்ன சொல்றாரோ, எங்க ஆசான் என்ன சொல்றாரோ, நாங்க அதை கடைபிடித்து கரெக்டா வழி நடத்திக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு மேல என்ன விமர்சனங்கள் வந்தாலும் அதை தாண்டி ஓரம் வச்சுட்டு தான் எங்க வழி பாதை நாங்க எங்க வேலையை நாங்க கரெக்டா பார்த்துக்கிட்டே இருப்போம்.
இப்போ மாவட்ட செயலாளர் முறையில் நீங்க எவ்வளவு ஃபங்க்ஷன் போயிருக்கீங்க, தளபதி ஃபங்க்ஷனுக்கு? அங்க மக்கள் வரவேற்பு எப்படி இருக்கு? பொதுமக்கள் கிட்டே சரி, ரசிகர்கிட்டயும் வரவேற்பு எப்படி இருக்கு?
மிக சிறப்பாக இருக்கு. உண்மையிலேயே எனக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம மத்திய சென்னை மாவட்டத்துல மாவட்ட தலைவரா இருக்கிறன்றது வந்து என் தளபதி கொடுத்த ஒரு அங்கீகாரம். இந்த அங்கீகாரம் வந்து நான் போற வழி எல்லாமே எவ்வளவு பேர் எனக்கு பட்டாசு வெடிச்சு எனக்கு சால்வை போட்டு எவ்வளவு மக்கள் வந்து என்னை ஆரவாரமா பாக்குறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதெல்லாம் தளபதி அவர் கொடுத்த ஒரு இதுதான். நான் வந்து இது எனக்குன்னு தனியா கிடைச்சதில்ல, தளபதிக்கு ஒரு தலைவனா இருக்கிறதுனால தளபதியோட பாதையை என்னை காமிச்சதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தளபதி கூட என் உயிர் போறது வரைக்கும் அவர் கூட இருக்கணும் தான் எனக்கு சந்தோஷமா இந்த நேரத்துல நான் சொல்ல ஆசைப்படுறேன்.
சரி சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடையூறுகள்லாம் வரும். எப்படி பார்த்தாலும் பிற கட்சியில இருந்து இடையூறுலாம் கொடுப்பாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் தாண்டி தான் நாங்க போகணும். நிறைய வரதான் செய்யும், அதெல்லாம் தாண்டி தானே போகணும். அதெல்லாம் எங்களுக்கு நிறைய நாங்களும் கத்துக்கிட்டோம். நிறைய நிறைய நாங்க பாடமா படத்திலே பார்த்துட்டோம். இன்னும் நாங்க வந்து தரையில பார்க்கணும். அதெல்லாம் தாண்டி வர்றதுக்கு நாங்க தயாராகிட்டு தான் இருக்கிறோம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் மத்தியில வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெற்றி கழகம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வரவேற்பு பெற்றிருக்கு. அதே மாதிரி பொதுமக்கள் கிட்ட அந்த வரவேற்பு எப்படி இருக்கு?
கண்டிப்பா இருக்கு, சிறப்பா இருக்கும். மாநாடு முடிஞ்சோடனே பாருங்க, தளபதியோட நாங்க அதான் சொல்லியிருக்காருல அவருடைய ஒரு கொள்கையும், அந்த கொள்கையை பார்த்துட்டு தான் எப்ப இந்த இப்ப பேசுறாங்கல்ல நிறைய வாய்கள், அவருடைய கருத்துக்கள் எப்படி வராரு, மக்களுக்கோசம் என்ன செய்ய வராருன்றது அந்த மாநாட்டுல பேசுவாரு. அதுக்கப்புறம் பாருங்க மக்களுடைய எழுச்சி எப்படி இருக்குன்னு பாருங்க, சிறப்பா இருக்கும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சினிமா துறையில இருந்து நிறைய பேர் அரசியல் பண்ணிட்டாங்க. சரத்குமார் சார் ஆகட்டும், கமல் சார் ஆகட்டும், அப்புறம் நடிகர் கார்த்திக்ல இருந்து எல்லாமே வந்துட்டாங்க. யாருமே வந்து ஒரு எம்எல்ஏ கூட ஆக முடியாத அளவுக்கு ஒரு சில பேர்லாம் சுத்தமா போயிட்டாங்க. அப்படிங்கும் போது தளபதிக்கு அந்த பவர்ஃபுல் எப்படி இருக்கு?
கண்டிப்பா இருக்கு. ஆனா தளபதி வந்து இவங்க நீங்க சொன்னவங்க எல்லா பேருமே அரசியல்ல ஒரு காலு, நடிப்புல ஒரு கால் வச்சிருக்காங்க. எங்க தளபதி வரல, அப்படி பண்ணல. நடிப்பை முடிச்சிட்டாருன்னா ஃபுல்லா அரசியல். ஏன்னா அவர் ஒரு பெரிய பீக்கில் இருக்கார். அவர் கோடி கோடியா சம்பாதிக்கிறதெல்லாம் விட்டு போட்டு மக்களுக்கு, நம்மளை நம்பி இருக்கிற மக்களுக்கு நல்லது செய்யணும், ஒரு மாற்றத்தை உருவாக்கணும், மக்கள் முன்னேற்றத்தை உருவாக்கணும் தான் வராரு. அதுவே மக்கள் எழுச்சியில பெரிய எழுச்சியா இருக்கு. ஏன்னா இவர் வந்து இப்ப அரசியல் பண்ணிக்கிட்டே நான் நடிக்க போறேன் அப்படின்றதெல்லாம் வரல. அவர் தளபதி வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கட்சி நான் ஆரம்பிக்கிறன்றது அந்த கொள்கையை வெளியிட்டார். 2 படம் தான் நடிப்பேன், ஃபுல்லா என் மக்களுக்கோசரம் அரசியல் பயணம் பண்ண வரேன்ட்டாரு. ஏன்னா இவ்வளவு கோடியை தூக்கி அவர் ஓர வச்சுட்டு வராருன்னா அவர் சம்பாதிக்கிறதுக்கு வரல, நாட்டு மக்களுக்கு நல்லது பண்ணணும், இந்த தமிழ்நாட்டை பெரிய ஒரு முன்னேற்ற பாதை கொண்டு போகணுன்றதுதான் அந்த அரசியல் ஆரம்பிச்சிருக்காங்க. அதை உருவாக்குவாரு. 26ல கண்டிப்பா தளபதி கண்டிப்பா உருவாக்குவாரு. மாற்றங்கள் மாறும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பால் முட்டை அந்த ரொட்டி கொடுக்குறாங்க இல்லைங்களா, அது வந்து சில பேர் நாள் கணக்கில் பண்றாங்க, இத்தனை நாள் இத்தனை நாள் அப்படின்னு. அதோட வரவேற்பு வந்து மக்கள்கிட்ட எப்படி இருக்கு?
ரொம்ப சிறப்பா இருக்கு. இந்த ஒண்ணுமே இல்ல, ஒவ்வொரு குழந்தைகள் ஒவ்வொரு வாரமும் அந்த இடத்துல, இப்ப எங்க மத்திய சென்னையில இது வரைக்கும் ஒரு 8 இடத்துல நடந்துகிட்டு இருக்கு. 8 இடத்துல அந்த வாரம் ஒவ்வொரு இடமும் வந்து அந்த குழந்தைகள் தயாரா அவங்களே நாங்க போய்க்கிறோம் அப்படின்னு பால் வாங்க முட்டை வாங்க வந்து அவங்களே நின்றுறாங்க. அவங்களுக்கு கரெக்டா எங்களுடைய தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள், அந்த வட்ட தலைவர்கள், பகுதி தலைவர்கள் எல்லாம் சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல அவங்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். சிறப்பா நடக்குது இந்த திட்டம். இங்க மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுக்க நிறைய நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிறைய திட்டங்கள் நாங்க தளபதி உங்களுக்கு தெரியாம இல்ல, நிறைய விலையில்லா உணவகம், நிறைய இந்த பாடசாலை, விலையில்லா முட்டைப்பால் திட்டம், நிறைய நிறைய நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரி சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் மட்டும் நல்லா வரவேற்பு கிடைச்சிருக்கு, பொதுமக்களுக்கு கிடைச்சிருக்கு. மகளிர் அணி வந்து சிறப்பாக செய்கிறாங்கன்னு நம்ம காணொலி எல்லாம் பார்த்துருப்பாங்க. அந்த ஏன்னா எல்லாருமே வந்து மகளிர் நம்ம பக்கம் வந்துட்டாங்கன்னா வெற்றியே அதில் தான் இருக்குது எல்லாமே. உங்களுக்கு வந்து உங்க பகுதி சார்பாக வந்து மகளிர் இவ்வளோ பேர் வந்து சப்போர்ட் பண்றாங்க, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
உண்மையிலேயே மத்திய சென்னையில எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குது. ஒரே விஷயம், மத்திய சென்னையில இவ்வளவு மகளிர் அணி ஒன்று சேர்ந்து இவ்வளவு ஒற்றுமையா இருந்து ஒவ்வொரு விஷயங்கள் பண்றப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா சில மகளிர் அணியெல்லாம் அவங்களுடைய குடும்பத்தையும் பார்க்கணும், வீட்டையும் பார்க்கணும், குழந்தைகளையும் பார்க்கணும். அதெல்லாம் சமாளிச்சு அதுக்கப்புறம் கட்சியில வந்து நாங்க வேலை செஞ்சு வராங்கன்னா உண்மையில அவங்கள நேரத்துல கையெடுத்து கும்பிடுறேன். அவங்களுக்கு அண்ணா, உங்களுக்கு எல்லா பேத்துக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த இது போல எங்க தளபதியோட வெற்றி பாதை இவங்கதான் எல்லாமே எங்க தளபதிக்கு வெற்றி.
உங்க டீம் சார்பா எதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க சார்?
டீம் சார்பான எப்படி சார் சொல்லுங்க?
உங்க இது சார்பா, மாவட்ட சார்பா எதுக்கு முக்கியத்துவம் அதிகமாக கொடுப்பீங்க? ஒரு உதவி வந்தா எதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க?
எந்த உதவி கேட்டாலும் நாங்க பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்.
ஏன்னா தளபதி வந்து கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு, அதே ஃபாலோ பண்ணீங்கன்னா இல்லை எதுவாக இருந்தாலும் ஓகே.
இந்த உதவி அந்த உதவின்னு கிடையாது. ஆமா, இல்ல எங்க கிட்ட வந்து எந்த ஹெல்ப், இந்த கல்யாணம் பண்றதுக்கு வசதி இல்லாம இருக்காங்க, எங்களுக்கு பீரோ வாங்கி கொடுங்க, எங்களுக்கு பொருள் வாங்கி கொடுங்கன்னு கேக்குறாங்க. படிப்புக்கு வந்து எங்களுக்கு இது போல படிப்புக்கு சில பேர் கேக்குறாங்க. சில பேர் வந்து தொழில் பண்றதுக்கு ஏதாவது எங்களுக்கு ஏதாவது பண்ணுங்க. நிறைய உதவிகள் நாங்க இந்த இடத்துல நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்க பகுதி தலைவர்களும் சேர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க, மாவட்ட நிர்வாகிகளும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே வந்து மகளிர் அணியும் இப்ப நிறைய சிறப்பா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால இந்த உதவி அந்த உதவியும் இல்லை, தளபதி கிட்ட வந்து எந்த உதவி கேட்டாலும் நாங்க சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரி சார், கடைசி கொஸ்டின். இப்போ நீங்கள் வந்து உங்கள் மாவட்டத்தின் சார்பாக தளபதி ரசிகர்களுக்கு, அதாவது நிர்வாகிகளுக்கு என்ன சொல்ல வரீங்க?
என்னுடைய சார்பாக, மத்திய சென்னை மாவட்ட சார்பாக தளபதியுடைய கொடி நான் இப்ப நேற்று பேட்டி கொடுத்த விட நீங்க மாலை மலர்ல வந்திருக்கு.
உங்க சார்பாக
ஒவ்வொரு வீடா ஒவ்வொரு இடமா ஒவ்வொரு சந்து சந்தா தளபதியோட கொடி பறக்கணும் என்னுடைய ஆசை. தளபதி கொடியை பரப்புறது மட்டும் இல்ல, அந்த தளபதி கொடியை வந்து ஓட்டா மாத்துறதுக்கு 26ல தளபதியுடைய அந்த வெற்றி அதை அடையிறதுக்கு எங்க மத்திய சென்னை மாவட்ட கழக தொண்டர்களும் அனைவரும் ஒன்று சேர்ந்து உழைத்து தளபதியுடைய ஆசையை 26ல ஒரு மாற்றத்தை, பெரிய மாற்றத்தை உருவாகுன்றதுதான் என்னுடைய கடமை. இவங்க அனைவரும் ஒன்று சேர்ந்து நல்லா பாடுபட எனக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
உங்கள் பெயர் பொறுப்பு சார், பெயர் பொறுப்பு.
என் என்னுடைய பொறுப்பு வந்து மத்திய சென்னை மாவட்ட தலைவர், மத்திய சென்னை பூக்கடை, அது பூக்கடை SKM Kumar.
உங்க பெயர், பொறுப்பு?